இயேசு சொன்னார்ப்பா, வானமும் பூமியும் கூட ஒளிந்து போகலாம், ஆனால் என்னுடைய ஒரு வார்த்தை ஒழியாது என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை அளவுக்கு அதிகமாக எவருமே வலியுறுத்த முடியாதுங்க. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய சஞ்சலத்தையும் தவிப்பையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டபடியினாலே அவர் என்ஜாய் பண்ணுகிற joy is available for you twenty four bar seven. ஆண்டவரோடு சஞ்சரித்த யோசுவா முழங்குகிறார், எப்பா நான் போக வேண்டிய வழியில போறேன், ஆனால் ஒன்னே ஒன்றை பஞ்சு பண்ண விரும்புகிறேன். அவர் சொன்ன நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. ஹல்லேலூயா. நீங்கள் உங்களை நம்புகிறீர்களோ இல்லையோ, உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். பாருங்கள், செய்யுங்கள் என்று சொல்லவில்லை, செய்வீர்கள் என்றிட்டார். அப்போ என்ன பொருள்? தேவன் உங்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார், அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று இந்த செய்தியின் துவக்கத்திலேயே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு கிருபையாக தந்த இருநூற்று பதினோராவது அவருடைய அனந்த ஞானம், வார்த்தையை நான் வலியுறுத்த கூடாதா? ரைட்? மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு எளிமையாக கற்றுத்தரப்போகிறார். சில இடத்துல ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நான் நாற்பது வருஷ விசுவாசி, ஆனால் இந்த முக்கியமான சத்தியத்தை உங்களைப் போல எளிமையாக கற்றுக்கொள்ளுகிற கற்றுக் கொடுக்கிற நபர்களை பார்க்கவில்லை என்கிறார். எல்லா துதி கன மகிமை எல்லாமே அவருக்குரியது. ஹல்லேலூயா, ஆமென். மூன்றரை ஆண்டு காலங்கள் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உலா வந்து கொண்டு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தாருங்க. எங்கேயாவது காம்ப்ளிகேட் பண்ணாரா? <laughs> எங்கேயாவது புரியா முடியாதபடி சொல்லவே இல்லை பாருங்க. ஏனென்றால் அவருக்குள்ளே இருந்த அதே ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாருங்கள், வார்த்தையை ஏன் வலியுறுத்தக்கூடாது? இயேசு சொன்னார்ப்பா, வானமும் பூமியும் கூட ஒளிந்து போகலாம், ஆனால் என்னுடைய ஒரு வார்த்தை ஒழியாது என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை அளவுக்கு அதிகமாக எவருமே வலியுறுத்த முடியாதுங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? தேவன் தம்முடைய சகல மகிமையையும் அவருடைய வார்த்தைக்குள்ளே தான் வச்சிருக்கிறார்.
<laughs> அப்போ எழுதி தந்திருக்கிற வார்த்தையை நீங்கள் வலியுறுத்தும் பொழுது இயேசு கிறிஸ்துவை வலியுறுத்துவீர்கள். ஹல்லேலூயா. ஏன்? அந்த வார்த்தை தாங்க மாம்சமாகி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நமக்கு முன்பதாக வெளிப்பட்டது. ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு சொன்ன அந்த வார்த்தையை முதலாவது நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். Luke twenty one thirty three, லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது முப்பத்தி மூன்றாவது வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவது இல்லை. இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருக்குது? புள்ளி கமா கூட மாறாது, அதனுடைய உறுப்பு கூட மாறாது என்கிறார் பாருங்கள். ஆகையினால் தான் நான் வசனத்திலேயே நிற்கிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஆமென். ஏனென்றால் சகல ஆசீர்வாதங்களும் இந்த வார்த்தையில் தான் இருக்குதுங்க. சகல சூப்பர் நேச்சுரல் பவர் இந்த வார்த்தையில் தான் இருக்குது. நம்முடைய செய்திகளை கேட்டு சிலர் மரித்தோரை கூட உயிரோடு எழுப்புறாங்க. ஏன்? நான் வார்த்தையை விட்டு வெளியே போகிறதே இல்லை. வார்த்தையை தான் கற்றுக் கொடுக்கும்படியாக தேவனுடைய ஆவியானவர் என்னை நிறைத்திருக்கிறார், அலங்கரித்து வைத்திருக்கிறார். பாருங்கள், இயேசு சொல்லுகிறார், எப்பா நீ பார்க்கிற எல்லாமே ஒளிஞ்சு போகலாம், என் வார்த்தை ஒளியாதுங்கிறார். பாருங்க, இது அறிந்திருந்தான் பாருங்கள். அரை நூற்றாண்டு காலம் ஆண்டவரோடு சஞ்சரித்த யோசுவா முழங்குகிறார், எப்பா நான் போக வேண்டிய வழியில போறேன், ஆனால் ஒன்னே ஒன்றை பஞ்சு பண்ண விரும்புகிறேன். அவர் சொன்ன நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை அல்லேலூயா போடலாங்க? I am so admiring Joshua. Joe யோசுவாவை நான் ரொம்ப அட்மயர் பண்ணுறேங்க. சூரியனை பார்த்துட்டு பேசுகிறா, சந்திரனை பார்த்து பேசுகிறா, கடைசியில் பஞ்சு பண்ணிட்டு போயிடையாப்பா. அவர் கெட்ட தீய வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, ஆனால் அவர் சொன்ன நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. இதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுவீர்களா? உங்களுக்கு ஏற்ற மிகு வாழ்க்கை காத்திருக்கிறது. பாருங்கள், அவர் சொன்ன ஒரு பத்து பதினஞ்சு வசனம் இருக்குது, வார்த்தை இருக்குது, நான் அதுக்குள்ளே போகலை. ஒரு ஐந்து வார்த்தை எடுத்து தேவாதி தேவன் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவர்களுக்கு சொன்ன ஐந்து வசனங்கள், ஐந்து வார்த்தைகள், பஞ்சு வார்த்தை. முதலாவது பாருங்களேன், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்குன்னு ஏழு வார்த்தை இருக்குங்க. <laughs> ரைட்? வாசிக்கவாத. அங்கே உபாகமம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். The book of Deuteronomy chapter five verse twenty nine. அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றென்றைக்கும் நல்லா இருக்கணும். <laughs> பாருங்கள், நீங்கள் என்றென்றைக்கும் நல்லா இல்லாதிருக்கிறபடி மோசே கொண்டு வந்த நியாய பிரமாணம், கட்டளைகளை, பிரமாணங்களை கொன்று ஒழித்தார். ஏன்? அது நம்மை நன்றாக இருக்க விடவில்லை. அந்த வசனம் முழுவதும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உபாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பது, அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளையெல்லாம் கை கொள்ளுவதற்கு ஏற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். முதல் பகுதி, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எந்நாளும் நல்லா இருக்கணும். அதற்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன இருக்கு? கற்பனை எல்லாம் கை கொள்ளணும். மனுஷனால கற்பனைகளை கை கொள்ள முடியவில்லை. எனவே நாம் கற்பனைகளை மீறுகிறதற்கு உண்டான தண்டனையை அவருடைய குமாரன் மீது வைத்து தன்னுடைய கோபத்தை தணித்து கொண்டு, எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறுல சொல்றாரு, உங்களுக்கும் தேவனுக்கும் பகையாய் இருந்த நடுச்சுவராகிய அந்த நியாய பிரமாணம் கட்டளைகளை குழி தோண்டி புதைச்சிட்டார். ரைட்? ஏன்? நீங்களும் அல்லது நாமும் நம்முடைய பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கணுங்க. பல வசனங்கள் இருக்கின்றன. ரைட்? இன்னும் சில வசனங்களை நான் சொல்லுகிறேன், திறந்து பார்க்கட்டும், பார்த்துருவோமா? இல்லை நீங்களே அதை பார்த்து கொள்ளுங்கள். உபாகமம் ஐந்து பதினாறு, உபாகமம் ஆறு மூன்று, உபாகமம் ஆறு பதினெட்டு, உபாகமம் ஆறு இருபத்தி நாலு, உபாகமம் பன்னிரெண்டு இருபத்தெட்டு, உபாகமம் நாலு நாற்பது. இவை எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கணும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் அந்த யோசுவாவோடு கூட நீங்கள் சொல்லிவிட்டு தான் போவீங்க. இந்த உலகத்தை விட்டு நீங்கள் நூற்றி இருபது ஆண்டுகள் கழித்து செல்ல போகிறீர்கள் சொல்லுவீங்க. யோசுவா சொன்னதை சொல்லுவீங்க. எப்போ அவர் சொன்ன நல்ல வார்த்தைகளிலெல்லாம் ஒன்றும் தவறவில்லை. அதில் ஒரு வார்த்தை என்னென்னா, நானும் எங்களுடைய பிள்ளைகளும், நான் ஒரு எழுபது வருஷம் என் பிள்ளைகளோட வாழுகிற ஒரு நன்மையும் குறையப்படும். ஏன் எழுதி இருக்குப்பா. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நான் வலியுறுத்தி சொன்னால்தான் உங்கள் மைண்டு பிளாக்கெல்லாம் உடைஞ்சு போகும், உங்கள் மனம் புதிதாகும். அதாவது தேவனுடைய இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும். ஆகையினால்தான் தேவனுடைய வார்த்தையை நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன். இரண்டாவது, தேவாதி தேவன் உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தையை வாசிக்கட்டுமா? வாசிப்போம். The book of John's Gospel chapter fifteen verse eleven. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் இவைகளை சொல்லுகிறேன்.
நம்ம இதை வலியுறுத்த வேண்டாமா? கிறிஸ்தவம் பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதே. சத்தியத்தை அறியாதபடி மதமானது மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறதே. அந்த குருட்டு தன்னை கண்ணை நம்ம திறக்க வேண்டாமா? ஐயோ, இயேசு ஒரு இடத்துல இல்லை, மூன்று இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? எப்பா என்னுடைய சந்தோஷம் அது எப்படி இருக்கும்? வழிந்தோடுகிற சந்தோஷம். அது எப்படி இருக்கும்? நிலைத்திருக்கும். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள். The book of John's Gospel chapter fifteen verse eleven. என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும். இதே வார்த்தையை திரும்ப ரிப்பீட் பண்றாருங்க. பதினாறு இருபத்தி நாலு, யோவான் பதினாறு இருபத்தி நாலுல, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள். நிறைவான சந்தோஷங்க. இன்னும் அவர் எப்படி வலியுறுத்துகிறார் பாருங்கள். பதினேழு பதிமூன்று, யோவான் பதினேழு பதிமூன்றிலே, இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல். எப்பா அவருக்கு இருக்கிற அந்த குதூகலத்தை நீங்க கொண்டாட வேண்டும் என்று இவ்வளவு அவர் வலியுறுத்தி சொல்லுகிறார். எத்தனை பேர் இதை சீரியஸாக எடுக்க போறீங்கங்க? சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்பது பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய சஞ்சலத்தையும் தவிப்பையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டபடியினாலே அவர் என்ஜாய் பண்ணுகிற joy is available for you twenty four bar seven. Hallelujah. <laughs> ஏனையா அந்த பவுலாலே சிறைச்சாலைக்குள்ளே நடனமாட முடிந்தது? ஆ? நான் யோசித்து பார்க்கிறேன், அந்த நாட்களில் எலக்ட்ரிசிட்டி கிடையாது, கொகை மாதிரி சிறைச்சாலை, நாற்றம், பல்லி, பாம்பு, சகதி, இதுக்குள்ள வேற கட்டி வேற வச்சிருக்கிறான். ஒரே குதூகலம். ஏன்? சூழ்நிலை அந்த சந்தோஷத்தை திருட முடியவில்லை. அதான் நிலையான சந்தோஷம் என்று அவர் சொல்லுகிறார் பாருங்கள். அதை நான் திரும்ப வாசிக்கிறேன். யோவான் பதினைந்து பதினொன்றிலே, தேவனாகிய கர்த்தர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்து இருக்கணும். Constant joy. ஹல்லேலூயா. அது உலகம் தரக்கூடிய சந்தோஷம் இல்லைங்க. உலகம் தரக்கூடிய சந்தோஷம் வரும் போகும். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காண மாட்டீர்கள், சஞ்சலத்தையும் தவிப்பையும் தேடியும் காண மாட்டீர்கள், துக்கத்தையும் கவலையையும் ஓட ஓட விரட்டி இருப்பீங்க. மலை போல் இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசி சமுத்திரத்தில் தள்ளுவீங்க.
அந்த சந்தோஷம் நிலையான சந்தோஷம், நிறைவான சந்தோஷம். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் அந்த சந்தோஷத்திற்குள்ளே நீங்கள் வர துவங்கி இருக்கிறீங்க. இன்னும் நீங்கள் அதிலே வளர்ந்து கொண்டு இருக்க முடிந்தால் என்னுடைய செய்திகளை காலையில் எழுந்த உடனே நாலு மணிக்கு எழுந்தால் நீ ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுறியா, அதை கொஞ்ச நாள் தள்ளி வச்சுட்டு ரெண்டு செய்தி கேளு. அப்போ உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். சரியா ஜெபம் பண்ணுவா. ஹalleluya. ஓ thank you master. அப்போது இயேசு கிறிஸ்து வலியுறுத்துகிற இந்த தேவரக சந்தோஷத்தை நான் வலியுறுத்தி சொல்லக்கூடாதா? அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஐயா, இதுதான் தேவனுடைய விருப்பம் என்று நான் திரும்ப திரும்ப அடித்து சொல்லுகிறேன். இதான்பா தேவனுடைய விருப்பம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாது. எனவே என்னுடைய குமாரனை சிலுவையில் எல்லா குறைவுக்குள்ளாகவும் ஆக்கி என்னுடைய குமாரன் அனுபவிக்கிற அதே ஜாயை உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. குதூகலமாக கொண்டாட்டமாக அந்த திரியேக நடனத்திலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஹalleluya, ஹalleluya. ஆமாம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். நிறைய பிரசங்கம் கேட்டோம். சிங்கம் ஒருவேளை பட்டினியாக இருக்குமா, ஆனால் தன் குட்டியை ஒரு நாளும் பட்டினியை போட விடாதான். தாவீதுக்கு இருந்த ஞானம் பாருங்க. எப்போ ஒருவேளை சிங்கக்குட்டி கூட பட்டினியாக இருக்கலாம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அதனால தான் நான் வசனத்தை வலியுறுத்தி சொல்லுகிறேன். மூன்றாவது நான் வலியுறுத்துகிற ஒரு வசனம் வாசிக்கட்டா? The book of Hebrew chapter six verse of fourteen. எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பருக பண்ணுவேன் என்றார். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொல்றாரு? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. இல்ல பாருங்கள், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்லல. நிச்சயமாக, அஷூர்லி, நிச்சயமாக என்ன செய்வாரா? உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லலப்பா, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். ஹalleluya. அதனால தான் அடிக்கடி சொல்றேன், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் பாக்கியவான்கள். ஆனால் நடுத்தருவில் நிற்கிறாங்களே, நல்ல விசுவாசிகளும் நடுத்தருவில் நிற்கிறார்களே, நல்லவர் கர்த்தர் நல்லவர் என்று முழங்குகிற ஊழியர்களும் நடுத்தருவில் நிற்கிறார்களே, கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லையே ஏன்? ஏசப்பாட்ட கேட்போமா? சிம்பிளாக சொல்லிடுவார், யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு தியானி. வேற எந்த காரணமும் கிடையாதுங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியலை. சத்தியத்தை அறிந்தால் என்ன செய்வீங்க? விடுதலையோடு வாழ்வீர்கள். வாக்கு பண்ணியிருக்கிற அத்தனை நன்மைகளினாலும் நீங்கள் நிரப்பப்பட்டு இருப்பீர்கள். அது தேவனுடைய நாமத்திற்கு மகிழ்ச்சி உள்ள கீர்த்தியையும் புகழ்ச்சியை கொண்டு வரமல்லவா?
ஏன் நான் இவ்வளோ ஒரு ஆதங்கத்தோடு பா பேசுகிறேன் என்றால், எப்படி வாழ வேண்டிய தேவனுடைய ஜனங்கள் பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் எனக்கு ஒரு பத்து ஃபோன் வருதுங்க. இன்வேரியபிளி வாஸ்ட் மெசா மெஜாரிட்டி ஒரு பத்து குறை. வியாதி, வியாகுலம், விக்கினம், குடும்ப குழப்பம், குடும்ப பிரச்சனை, திருமணமாகலை, திருமணமானால் கணவன் பிரிஞ்சிட்டு போயிடுறா, திருமணமான குழந்தை இல்லை. இதற்காகவோ அவர் சிலுவையில் எல்லா குறைவுகளையும் அனுமதித்தார்? ஏன்னா உங்களுக்கு வார்த்தை மாம்சமாகவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. அந்த வார்த்தை மாம்சமாகவில்லை. இன்னும் என்ன சொன்னார்? நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என்ன பெருகவே பெருக பண்ணுவேன். இது உனக்கு மாம்சமாகலை, அல்லது இதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். எப்படி அங்கிள், நான் ஜபத்தில் எவ்வளவு குறைவாக இருக்கிறேன், என்னை எப்படி தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார்? ஆ? நான் போனோகிராஃபி பார்த்துடுறேன், எப்படி தேவன் என்னை ஆசீர்வ இதுதானே உங்கள் கேள்வி. உருப்படவே மாட்டீர்கள் அருமையானவர்களே. <laughs> ஆமா, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். ஐயா, உங்க மேல வைக்க வேண்டிய கோபத்தை எல்லாம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மேல் வைத்து அந்த கோபத்தை தணிச்சிட்டாருப்பா. நீ செய்த பாவங்களுக்காக மாத்திரமல்ல, செய்ய போகிற பாவங்களுக்காகவும் அதற்குரிய அத்தனை தண்டனையையும் இயேசு கிறிஸ்து மேல வைக்கலையா? அவருடைய சரீரம் கிழிக்கப்படவில்லையா? அவருடைய கடைசி சொட்டு ரத்தமும் சிந்தப்படவில்லையா? ஏன் என் பிள்ளைகள் நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருக பண்ணணும். அவருடைய களஞ்சியங்கள் நிரம்பி வழிய வேண்டும். அவருடைய ஆலைகளிலே திராட்சரசம் புரண்டு ஓடும். அவர்கள் நான் செய்ததை செய்ய வேண்டும், அதைவிட பெரிய கிரியைகளை செய்ய வேண்டும். அவர்கள் ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். அவர்களை நான் பூமிக்கு உப்பாக பயன்படுத்த வேண்டும். Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. இல்லை, <laughs> இன்னொரு விதத்தில் சொன்னால், பரலோகம் உங்களை நம்பி இருக்குப்பா. உன்னை விட்டு அவருக்கு வேற கதி இல்லை. அப்படி என்றால் என்ன பொருள்? திரும்ப திரும்ப பின்வாங்கி போகிறான். யாரு? பேதுரு. அவனை விட்டு ஆண்டவருக்கு கதி இல்லை, பின்னால போறாரு. அங்கே போனால் என்ன செய்கிறான்? மூன்றரை ஆண்டுகள் ஃபுல் என்னது training, on the spot training, right? எத்தனையோ முறை சொல்கிறாரு பேதுரு, என்னை கொலை செய்வார்கள், நான் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்புவேன். கொஞ்சம் கூட ஒரு பர்சன்ட் கூட உள்ளே போகலைங்க, ஒருத்தன் கூட. ஏம்மா சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க, ஆனால் இப்படி இயேசு சொன்னார்ல, நம்மளோட உயிரோடு இருக்கும்போது திரும்ப வருவேன்னார, ஒருத்த மண்டையிலையும் ஸ்ட்ரைக் ஆகலை. கேப்டன் யார்? பீட்டர். எப்பா தலைவர் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டார், வாங்க எல்லாரும் மீன் பிடிக்க போகலான்னு அங்கே போயிட்டாங்க. மூன்றரை ஆண்டுகள் கழித்து ஆ? இவர் இவ்வளவு ட்ரைனிங் கொடுத்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகலைங்க. ஏமாற்றப்பட்டதாக இயேசு கிறிஸ்து நினைக்கல. மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அங்கே போனால் தலைவர் நிர்வாணமாக நின்று மீன் பிடிக்க. யார்? பேதுரு. விட்டுட்டாரா? விட்டுட்டாராங்க. ஏன்? அவருக்கு பேதையை ஆகிய அந்த நிர்வாணமாக நின்று மீன் பிடிச்ச பேதுருவை விட்டு அவருக்கு கதி இல்லைங்க, ஆள் இல்லை. ஒன்றை விட்டு அவருக்கு கதி இல்லை. எப்படி பரலோகம் கிபி முதல் நூற்றாண்டிலே அந்த பேதையாகிய சொதப்பல் மன்னனாகிய பேதுருவை நம்பி இருந்ததோ, அதே போல இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் சொதப்பல் மன்னனாகிய ஒன்றை நம்பி இருக்குது. ஆமா, யாருங்க சொதப்பல? சொதப்பல்ல பெரிய சொதப்பல் யார் தெரியுமா? எல்லாரும் தான். ஒரு ஆள் சொல்றேன், ஆபிரகாம். லேவியராகமத்தில் சொல்லியிருக்கு, உன் தகப்பனுடைய குமாரத்தியை நீ நிர்வாணமாக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆ? ஆபிரகாமும் யாரு? சாராளும் கசின். ஆபிரகாமுடைய தகப்பனுடைய முதல் மனைவிக்கு பிறந்தவள் தான் யாரு? சாராள். இவர் ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவ. பாருங்க, அப்பாவுடைய மகளை திருமணம் செய்கிறாங்க. இதை விட பெரிய சொதப்பல் யாராவது பண்ண முடியுமா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஆபிரகாம் நீ சொதப்பிட்டா வேண்டாம் என்று விட்டிருந்தா அவருக்கு ஆள் இல்லைப்பா. எத்தனை பேருக்கு புரியுது தெரியல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, இதை என்கிட்ட இருந்து சீரியஸாக எடுத்துக்க. கிமு முதல் நூற்றாண்டிலே பரலோகம் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்தது. ரைட்? கிபி முதல் நூற்றாண்டிலே சீஷர்களை நம்பி இருந்தது. ரைட்? இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே JASS Ministries வழங்குகிற இந்த செய்திகளை பார்க்கிற உங்களைத்தான் நம்பி இருக்கிறது. இருபத்தோராம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்புகிறார். இருபத்தோராம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்புகிறார். சத்தியத்தை சரியாய் அறிவாயே, தேவ சத்தியத்தை சரியாய் அறிந்து சத்தியரை போல் கிரியை செய்து வையகத்தை வாழ வைப்பாய் நீ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, வையகத்தையே உன் கையில கொடுத்துட்டார், உன்னை நம்பி இருக்கிறாருப்பா. ஹல்லேலூயா. ஓ thank you. ஆகையினால்தான் தேவன் எழுதி தந்திருக்கிற வார்த்தையை நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன். நாலாவது வார்த்தையை வாசிக்கிட்டா நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை, மதம் மறந்து போன வார்த்தை. எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு. மனப்பாடம், அந்த நம்பரையாவது மனப்பாடம் பண்ணி கொடுங்கள். பிசாசு உங்கள் வீட்டுக்கிட்டே வரமாட்டான். நீங்கள் ஒரு பாவம் செய்திடுறா, ஒரு பொய் சொல்லிடுறா, ஏதோ ஒரு தவறு செய்திடுறா, குற்ற உணர்வுக்குள்ளே போக மாட்டான். ஏன்?
ஐயா, நீ கீழ்ப்படிய முடியவில்லை என்பதற்காக எந்த அளவு எக்ஸ்ட்ரீம் போயிட்டார். அவருடைய குமாரன் மூலமாக மோசே கொடுத்த நியாய பிரமாணம் கட்டளைகளை தகர்த்தார், கொன்றார், ஒழித்தார். வாசித்துருவோமா? The book of Ephesians chapter two verses from fourteen. எபேசியர் ரெண்டு பதினாலு பதினைந்து பதினாறு. எப்படி எனில் அவரே, யாரு? இயேசுவே நம்முடைய சதா சமாதான காரணராகி, அதாவது பிதாவுக்கும் நமக்கும் சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து தகர்த்துட்டார் பாருங்க. பதினைந்தாவது வசனம், தட் சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையாக இருந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை சிலுவையினாலே கொன்று அதனால இரு தரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நான் அழுத்தி பேச வேண்டாமா? பவுலுக்கு வந்த வெளிப்பாட்டை வேத புஸ்தகத்திலே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறாரே, நான் அதை எவ்வளவோ வலியுறுத்தி சொல்லலாமே. நீங்கள் குற்ற உணர்வுக்குள்ளே போகக்கூடாத. நீங்கள் குற்ற உணர்வுக்குள்ளே போனால் உங்கள் விசுவாசமாகிய கப்பல் சேதமடைகிறதே. நோ நோ நோ, நாசம் அடைகிறதே. உங்கள் மனசாட்சியை கெடுக்கிற பிரசங்கம் தான் அதிகமாக இருக்குங்க. ஆமாம், லண்டன்லேருந்து ஒரு சகோதரன் அழைக்கிறாரு, அங்கிள் உங்கள் செய்தியை கேட்ட பிறகு தான் எனக்கு மனசாட்சி தெளிவடைஞ்சது. ரைட்? மனசாட்சியை காத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்புங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. எப்போ மனசாட்சியை காத்துக்கொள்ள முடியும்? சத்தியத்தை சரியாக அறிந்தா. எப்போ என்ன சத்தியம் பார்க்குறோம்? நாம் கீழ்ப்படிவதற்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, எந்த ஒரு கட்டளையும் இல்லை, எந்த பிரமாணமும் இல்லை, எல்லாவற்றையும் கொன்று ஒழித்து விட்டார். இதை நான் விசுவாசிக்கிறது மாத்திரம்தான் நான் செய்ய வேண்டியது. எதை எதையெல்லாம் கொண்டொழித்தார், சிலுவையிலே இயேசு கிறிஸ்து எவைகளை எல்லாம் சுமந்து தீர்த்தார் என்பதை அறிந்து விசுவாசிக்க வேண்டியது மாத்திரம்தான் உங்கள் பொறுப்புங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. பாருங்கள், இப்போ நான்கு வசனங்களை சொல்லியிருக்கிறேன், வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். எவைகள் என்று சொல்லட்டுமா? முதலாவது பாருங்கள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் இல்லை, என்ன எந்தெந்தெந்தெண்டைக்கும் நல்லா இருக்கணும். பிடிச்சுக்கிடுங்க, அது அப்படியே உங்களுக்கு நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவது என்ன சொல்லுகிறேன் என்றால், நிலையான இயேசு கிறிஸ்துவுடைய நிறைவான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மூன்றாவது என்ன சொல்லுகிறார்? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். நாலாவதாக எந்த வார்த்தை வந்தது என்றால், உங்களுக்கும் உங்கள் தேவனாகிய தகப்பனுக்கும் பகையை உண்டாக்கி கொண்டிருந்த நியாயப்பிரமாணம் கட்டளைகள் கொன்று ஒழிக்கப்பட்டாயிற்று. இன்னும் ஒரே ஒரு தேவனுடைய வார்த்தையை சொல்லுவோம். அது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை.
பல முறை பார்த்திருக்கிறோம். அதனால நம்ம திறந்து வாசிக்க வேண்டியதில்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலு மற்றும் முப்பத்தைந்தாவது வசனங்கள் பவுலுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை இல்லை, நாதனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை. அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவருடைய வசனத்தை பெற்றுக்கொண்டதுனால தான் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறினீர்கள். எனவே நாம் யாவரும் தேவர்களாக இருக்கிறோங்க. நீங்கள் உடனே கேட்கக்கூடாது, அங்கிள் எனக்கு இந்த ஒளிவட்டம் இல்லையே, கிரீடம் இல்லையே. எல்லாம் இருக்குப்பா, எல்லாமே இன்விசிபிள் ரெல்மில் இருக்கு. அப்போ தேவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் என்ன அதற்கு அர்த்தம் என்றால், எல்லா பிரச்சனையும் உன்னுடைய கால்களுக்கு கீழே தான். மரணம் உன் கால்களுக்கு கீழே தான். நான் இன்னைக்கு தான் வாஸ்தம் பாருங்களேன், ஆயிரக்கணக்கான நபர்கள் பீகாரில் நூறு வயதுக்கு மேலாக வாழுகிறார்களாம். நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் நம்ம வசனத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாங்கங்க, நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழுகிறார்கள். யார்? ஓட்டு போடக்கூடிய நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பீகாரில் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழுகிறார்கள். ஏன்? <laughs> யோ அங்கே ஆதியாகமம் ஆறு மூன்றுங்க. அப்போது சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அந்த ஆதியாகமம் ஆறு மூன்று உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தி ஐந்து வாலிபனை போல, இருப பதினெட்டு வயது வாலிப பிள்ளையை போல நீங்கள் எப்படி இருப்பீங்க? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தோடு, எந்த பலவீனமும் இல்லாமல். அப்புறம் எப்படி இருப்பீங்க? மாங்கால்களைப் போல பலன் உள்ளவர்களாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் அப்படிதான் எழுதியிருக்குங்க. ஹல்லேலூயா. ஓ பாருங்கள், இது முக்கியமான வசனம். இயேசு சொன்னது யோவான் பத்து முப்பத்தி நாலு மற்றும் முப்பத்தைந்தாவது வசனம். அப்போது எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தான் ஜெயிப்பீர்களே தவிர பிரச்சனை உங்களை மேற்கொள்ளாது. அதுதான் தேவர்களுக்கு அடையாளம். அப்படித்தானங்க? அதைத்தான் ஆண்டவர் மீன் பண்றாரு. ஹல்லேலூயா. இது ரொம்ப சுலபமாக புரிந்து கொள்ளலாம் பாருங்கள். தேவனாகிய இயேசு கிறிஸ்து சென்ற இடங்களிலெல்லாம் தேவனாக எப்படி செயல்பட்டார் திங்க் பண்ணி பாருங்க. மூன்றரை ஆண்டு காலங்கள் தேவாதி தேவனாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது செல்லுகிற இடங்களிலெல்லாம் காணப்பட்ட அத்தனை வியாதிகளையும் ஓட ஓட விரட்டினார். அத்தனை பிசாசுகளையும் துரத்து துரத்துனி துரத்தினாரு. அப் அத்தனை பற்றாக்குறையையும் செழிப்பாக மாற்றி விட்டார் பாருங்க. கானா ஒரு கல்யாண வீட்டில் பற்றாக்குறை, அவர் தேவனாக இருக்கிறேன் என்பதை அறிந்திருந்ததுனால அந்த தீர்வை கொடுத்தார். ரைட்? தனக்கும் பேதருக்கும் வரி கட்டணும், தான் தேவனாக இருக்கிறதே என்பதை அறிந்திருந்தனால இந்த பிரச்சனைக்கு என்னிடத்தில் தீர்வு இருக்கிறது என்பதை அறிந்திருந்தார்.
காற்றும் கடலும் கப்பலை மூழ்கடிக்க போகிறது. நான் தேவனாக இருக்கிறேன் என்பதை அவர் அறிந்திருந்ததுனால ஒரு வார்த்தை பேசினார், இறையாதே அமைதலாயிரு. இதை பின்பற்றி தேவனை போல செயல்படும்படியாக தேவன் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரையும் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அநேகர் செய்ய துவங்கிட்டீங்கங்க. ஆ என்ன செய்ய துவங்கிட்டீங்க? வியாதியை ஓட ஓட விரட்டுறீங்க, தரித்திரத்தை விரட்டுறீங்க, பற்றாக்குறையை விரட்டுறீங்க. செத்தவங்களை கூட ரெண்டு பேர் உயிரோடு எழுப்பிட்டாங்க. ஆமாம், நம்ம செய்தியை நானூறு செய்திகளை கேட்ட அத்தனை பேரும் இயேசுவின் நாமத்தினால நான் சொல்கிறேன், என்னோடு ஒருமனப்படுங்கள். இயேசுவின் நாமத்தினால இயேசு கிறிஸ்துவை போல, பேதுரு அப்போஸ்தலனை போல, பவுல் அப்போஸ்தலனை போல அநேக சடலங்களை நீங்கள் எழுப்புவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.